D M K Congress கூட்டணிக்கு சாவுமணி அடிக்க தயாராகும் Manickamtagore. இப்போ வந்து முதன் முதலாக துள்ளிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு தவிக்கிட்டு எந்த எந்த DMK அமைச்சர்கள் பேர் சொல்ல விரும்பலை, மாணிக் தாகூரை வந்து கடைசியில் ஜெயிச்சாகணும், ராகுல் வந்து ஜெயிக்க வச்சாகணும் ஜெயிக்க வச்சாகணும் ஜெயிக்க வச்சாகணும் துடியா துடிச்சாங்களோ அதே Manickamtagore தான் இந்த கூட்டணிக்கு சாவுமணி அடிக்க போகிறார், ஆப்பு வைக்க போகிறார் அப்படிங்கிற செய்தி தான் டெல்லியிலேருந்து வந்துகிட்டு வருகிறது. ப சிதம்பரத்தோட பேச்சை மீறி, செல்வ பெருந்தகையுடைய பேச்சை மீறி Manickamtagore தான் முதன் முதலாக விஜயோட கூட்டணி வைக்க வேண்டும், கூட்டணிக்கு வேணும் தயார் தயாரிச்சுட்டு புது கூட்டணி புது ஆட்சி ஆட்சியில் பங்கு வகிக்க வேண்டும் என்று நிறைய கமாண்டை கொடுத்து கொண்டிருக்கின்றார். ராஜகண்ணப்பன் போன்றவர்கள்லாம் இங்கேயும் பேசுகின்றார், அங்கேயும் பேசுகின்றார். நீங்கள் விரும்புகிற Congress கட்சி யாரோடு சேர்ந்து கொண்டிருக்கிறார்? மற்றவர்கள் பேசினால் அது வந்து கூட்டணி தர்மம், இவர்கள் பேசினால் பேரம் அப்படின்னா பாமக ஜி கே மணி அவர்கள் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். எந்த கூட்டணி பலமான கூட்டணி ஜெயிக்குது அப்படிங்கிறது கணிக்கிறது சமமாக இருக்கா, எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அவரும் சொல்றாரு. ஆனால் அவரை யாரும் கண்டுக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் எல்லாரும் நடத்தி கொண்டு வந்தார்கள். அதாவது பாஜகவுடைய மிரட்டலுக்கு அடிபணிந்து உடனே போய் கூட்டணி சேர்ந்து விட்டால் அது கூட்டணி தர்மம். கொஞ்சம் யோசிச்சு சிந்திச்சு வெற்றி பெற கூட்டணி, ஏன்னா அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்து நிறைய தோத்துட்டாங்கிறதுனால ஒரு வெற்றி பெறத்துக்காக நிறுத்தி நிதானிச்சு கூட்டணி அறிவிப்பது, கூட்டணியை கொண்டு போவது பேரம் அல்ல. அது ராஜகண்ணப்பன் போன்றவர்களாம் நல்லா ஒரு கச்சா அப்படிங்கிறாரு. நீங்கள் ஜெயிக்க வச்சவர் தான் உங்களுக்கு பெரிய துரோகத்தை பண்ண போறாரு. இந்த வாட்டி அந்த மண்ணுலேருந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கரை சேர்கிறீர்களா என்பதை பார்க்குங்கள். மீடியா வந்தோடனே இந்த சிறிய மீனிய இந்த சீனியர் மினிஸ்டர்ஸோட அலட்சியமும் சீனியர் மினிஸ்டர்ஸோட ஒரு அலட்சியமான பேட்டியும் தான் ஆளுங்கட்சிக்கு எதிரான சில விமர்சனங்களும் ஆளுங்கட்சிக்கு எதிரான சில ஓட்டுகளும் திருப்பும். ஆகவே இன்னும் ஒரு காலங்களில் பேர் சொல்ல வேண்டியதில் சர்ச்சைக்கு பேர் போன நிறைய மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. எல்லா அமைச்சர்களும் கொஞ்சம் கூட்டணியையும் கொஞ்சம் மக்களையும் கொஞ்சம் வருங்காலத்தையும் கொஞ்சம் அனுசரித்து நடைபோட்டால் வெற்றி என்பது குமிக்கலாம். அவசரப்பட்டு மற்ற யாரையும் குறைத்து மதிப்பிட்ட வேண்டாம். அந்த ஒரு கட்சியான்னு சொன்னவங்க தான் ரெண்டு வாட்டி ஆட்சி பெற விடாமல் பண்ணிட்டாங்க. ஆகவே இந்த வாட்டினாச்சும் அவங்க பலம் முழு பலத்தோடு முழு சக்தியோடு வந்திருக்கிறார்கள். அவர்களை அரவணைத்து அள்ளிச் செல்வதுதான் புத்திசாலித்தனம், சாணக்கியத்தனம். எதிர்ப்பு ஓட்டுகள் பிரிவது இவர்கள் போன்றவர்கள் பிரச்சாரம். ஒரு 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 பெண் வந்து போல்டான பேச்சாளர் யாருமே கிடையாது. பிரேமலதா உங்களையோ இல்லை அவங்களுக்கோ யாரு பக்கம் ஆதரித்து பேசினாலும் எதிர்த்து பேசினாலும் அது பேசு பொருளாக இருக்கும். அதுதான் இந்த பிரச்சாரத்தின் மைய கருத்துவாக இருக்க போகின்றது. ஆகவே சரியான காய் நகர்த்தலும் சரியான சூழ்நிலையிலும் சீனியர் சீனியர் அமைச்சர்கள் பயன்படுத்தி வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழ்களுடன் வாழினார்.